தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். சுமைகளை சுமக்க வேண்டாம், தேவையில்லாத பாரங்களை சுமக்காதீர்கள். எல்லாத்தையுமே சுமையாக கருதுவோம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட எவ்வளோ பாரமாக இருக்குது, எவ்வளோ சுமையாக இருக்குது. அடுத்தவர்கள் கஷ்டத்தை பற்றி பேசுவோம், உற்றார் உறவினர்கள் அவங்க யாரோ கஷ்டப்பட்டால் அதை நம்ம சுமப்போம். இந்த சுமைகள் வந்து என்ன ஆகும், அதையெல்லாம் நினச்சி கவலைப்படுவோம். யோசித்து பாருங்கள், இவ்வுலகையே தாங்கும் பூமி மாதா நம்முடைய காலடியில் தான். யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ பூமி மாதா எத் உலகையே சுமக்கிறாங்க, அது கஷ்டப்படுறாங்களா? அந்த மாதிரி நாமும் வந்து தேவையில்லாத விஷயங்களை சுமக்க வேண்டாம், தேவையில்லாத சுமைகளுக்காக வருத்தப்பட வேண்டாம். இது இது வரணும்னா என்ன ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா பற்றற்ற நிலையில் இருக்கணும், டிட்டாச்மெண்ட்டில் இருக்கணும். அதனால் வந்துட்டு போட்டோம், என்ன பாடம் கற்றுக்க போகிறோம் இதனால் அப்படின்னு சொல்லிட்டு சுமைகளை கண்டு துவளாமல் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். அப்படி மீண்டு வர வேண்டும் என்றால் அறியாமையிலிருந்து விடுபட வேண்டும். அறியாமையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் துக்கம் இல்லாத நிலைக்கு வர வேண்டும். துக்கம் இல்லாத நிலைக்கு வரணும்னா அந்த அறியாமை நீங்கி ஒரு எண்ணமற்ற நிலைக்கு போக வேண்டும் என்றால் தியானம் மட்டும்தான். நம்முடைய ஆனாபானாசதி தியானத்தை தொடர்ந்து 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 செய்யும் பொழுது எந்த சுமையும் நமக்கு பெரிதாக தெரியாது. அதனால் தியானம் செய்வோம், சுமைகளை விலக்குவோம், எண்ணமற்ற நிலையில் இருப்போம், சந்தோஷமாக வாழ்வோம். நன்றி.